வணக்கம், உங்கள் விகேராஜ். தமிழகத்துல இப்போ பரவலான நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் தாங்க. ஏன்னு சொல்ல போனா பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து வருஷம் வருஷம் பிரபல சேனலான விஜய் டிவில வந்து நடந்துட்டு வருது. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து இப்போ தொகுத்து வழங்குறது எதுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஒரு 8 சீசனா 7 சீசனா வந்து திரு மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப யார் நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2 வருஷமா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடத்திட்டு வராரு. அதுல இப்போ ஒரு குளறுபடியான அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது குறிப்பா சொல்ல போனா 9வது சீசன் வந்து இந்த பிக் பாஸ்ல நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 9வது சீசன்ல வந்து எப்பயுமே இல்லாத ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் சீசனாவே இப்ப பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து பொதுமக்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா உள்ள இருக்கிற போட்டியாளர்கள் சரியில்லை, போட்டியாளர்கள் எல்லாருமே எங்கெங்க இருந்து புடிச்சாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாருமே ஒரு சைடு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. போட்டியாளர்கள் யாருமே விளையாட தெரியல, பேசுற வார்த்தைகள் சரியில்லை அப்படின்ற மாதிரி குழந்தைங்க கூட பார்க்க முடியாது இந்த நிகழ்ச்சியை, ரொம்ப ரொம்ப கேவலமான நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி இப்ப பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து பொதுமக்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற சூழ்நிலையில நேத்து ஒரு ஆச்சரியமான செய்தின்னே சொல்லுவாங்க. பிக் பாஸ் பாக்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம பாக்குறது இல்ல. ஆனா பிக் பாஸ் பத்தி இப்ப நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் வரும் பாத்தீங்களா. இப்ப திடீர்னு கூகுள்ல போனாலே ஒரு பேஜ் வரும், திடீர்னு ஒரு போட்டோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டென்ட் தேடும் போது தான் தெரியுது, பிக் பாஸ் நிகழ்ச்சியில மிகவும் பயங்கரமான போட்டியாளர்னு சொல்லுவேன். ஏன்னா கேரக்டர் வைஸாவும் சரி, அப்புறம் வந்து இதன் மூலியமாவே போட்டின்னு வந்துட்டா அதுல உள்ளாரே போயிடுவாருன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ரொம்பவே பெஸ்டான போட்டியாளர்னு சொல்றாங்க திரு பிரவீன்ராஜ் என்றவரை. பிரவீன்ராஜ் என்பவரை முதல்ல வந்து 2 வாட்டியா ஒரு வாட்டியா தலையா இருந்திருக்காராம் பிக் பாஸ்ல வந்து. பிரவீன்ராஜ் என்றவரு ரொம்பவே உத்வேகத்திலையும் சரி போட்டியிலையும் சரி ரொம்பவே பயங்கரமா விளையாடுவாராம். அளவு இருக்கிற போட்டியாளரை நேத்து எலிமினேட் ஆக்கியிருக்காங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில. இது ரொம்பவே பரவலா பேசப்பட்டு வருது பிக் பாஸ் பாக்குற அனைத்து பொதுமக்களுக்கும். அதாவது குறிப்பா சொல்ல போனா பிக் பாஸ் யாரு ரொம்ப ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே எப்பா இவர் ரொம்ப வித்தியாசமான போட்டியாளராச்சு, இவரை போய் வெளியேத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி இதை பாக்குற பார்வையாளர்களும் சரி, உள்ள இருக்கிறாங்க பாத்தீங்களா சக போட்டியாளர்கள், இவங்க எல்லாருமே இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடு அப்படின்ற மாதிரி, இதை நான் எங்களால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியலங்க அப்படின்ற மாதிரி பிரவீன் ராஜும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருங்க. இவர் சொன்னது மட்டும் இல்லாம பிக் பாஸ் சீசன் 9 அந்த லோகோவான நின்று அவர் பண்ணாரு பாத்தீங்களா, பிக் பாஸ் தான் எனக்கு லைஃப், பிக் பாஸ்ல இருந்தா என் லைஃபை தொடங்குது அப்படின்ற மாதிரி இவர் பேசியிருந்தாரு. ரொம்ப எமோஷனலாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம இவரை வந்து உண்மையாலே நடிப்பரக்கன் வந்து திவாகர் இல்லை, இவன் தான் நடிப்பரக்கன் அப்படின்ற மாதிரி எப்படி சொல்ற, ஒருத்தங்க வந்து பாசிட்டிவா இருந்தா ஒரு நெகட்டிவ் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வெளியில இருக்கிறவங்க எல்லாருமே மீம்ஸ் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத, பிரவீன்ராஜ் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன்.
இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஃபைன் தான். எவிக்ஷன் பார்த்தேன், ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியா பெர்ஃபார்ம் பண்ணலையோ, நம்ம அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்ல ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து Bigg Boss specially season 9 அது மாதிரி ஒரு வெளிச்சத்துல நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டனோ, இந்த தோல்வினால இந்த எவிக்ஷன்ல இருட்டை பார்த்துட்டோம் நான் நினைக்கும் போது தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு. அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில. இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்ன்ல தான் இருக்கு. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனா ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க. அதுக்கு நான் எப்படி, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். காலம் ஃபுல்லா நான் என்னோட திறமைகளை, என்னோட நடிப்புல நான் உங்களுக்கு விசுவாசமாகவும், என்னால எவ்வளோலாம் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸ்ல நான் என்டர்டெயின் பண்ணணும். இது ஒரு முடிவுன்னு நினைச்சேன். பட் இது உங்களை அன்புல, உங்க அன்புல இது வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த எவிக்ஷன். எனக்கு ரொம்ப அப்படி பெயினா இருக்கு. அது என்ன எத்தனை நாள் ஆகும் எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு. இந்த நன்றி எப்பவுமே இருக்கும். I love you all. Thank you so much. இன்னும் நிறைய மீடியம்ஸ்ல நிறைய விதத்துல நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன், என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், என்னை மெசேஜ் பண்ண ஒரு ஒரு நபருக்கும், ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கும், ஒரு தோழனுக்கும் தோழிக்கும் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே கடவுள் சொல்றது தான். கடவுள் ஒரு விதியை எழுதுனா மக்கள் நீங்க ஒரு விதியை எழுதுறீங்க.
பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து நன்றி தெரிவிச்சு போட்டிருந்தாங்களா, நானே இதை எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் போக இருக்க தமிழ்நாடோட தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, வேல்முருகன் அவர்கள். அவர் வந்து ரொம்ப நாளாவே சட்டசபையிலையும் பேசிட்டு இருந்தாரு, இந்த நிகழ்ச்சியை வந்து தடை செய்யுங்க, இது வந்து ரொம்பவே பாக்குற மாதிரி இல்ல, குழந்தைங்களோட பார்க்க முடியாது இந்த நிகழ்ச்சியை வந்து, இதை ஹோஸ்ட் பண்ற சேதுபதி அவர்களும் இதுல இருந்து விலகணும் அப்படின்ற மாதிரி சட்டசபையில ஒரு வாட்டி பேசியிருந்தாரு. இப்ப என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கிற பாத்தீங்களா விவிபி, அதுக்கு வெளியில வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமே நடத்திட்டாங்க இவங்க தலைமையில. பெண்கள் எல்லாருமே சேர்ந்து மகளிர் கண்டன போராட்டமே ஒண்ணு நடத்திட்டாங்க. இது ரொம்பவே எல்லாராலும் பேசப்பட்டு வந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா Bigg Boss நிகழ்ச்சியில வந்து ரொம்ப தரகட்ட வார்த்தைகள் பேசுறாங்க. அங்க வந்து பெட்ரூம் காட்சிகள் அதிகமா இருக்கு, பெட்ரூம்ல இருக்கிறத வந்து வெளிப்படுத்துறாங்க. அதுல வந்து காட்சிகள் எல்லாருமே ஒரு வீட்டுல இருக்கிறத வந்து வீட்டு வெளியில லிவிங் ஏரியால இருக்கிறத போடலாம், இவங்க வந்து பெட்ரூம்ல இருக்கிறத பேசுறதெல்லாம் போடுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பேசியிருந்தாங்க பெண்கள் எல்லாருமே. அது மட்டும் இல்லாம குறிப்பா விஜய் சேதுபதி அவர்கள் இருந்த முகம் இருந்தது பாத்தீங்கன்னா, அந்த பதாகைகள் எல்லாமே அவங்க போட்டிருந்த காலணியில வச்சு அடிக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு மாதிரி இருந்தது உண்மையா பார்க்கவே. வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, இது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயமா இருக்கு, இது உடனே தடை பண்ணணும், விஜய் சேதுபதி அவர்கள் வெளியேறணும், இது சிஎம் அவர்கள் பார்வை முன் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து பேசியிருந்தாரு. உடனே இதுல இருந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வெளியேறணும், இந்த நிகழ்ச்சி தடை பண்ணலன்னா நான் நீதிமன்றத்தை அணுகுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அடிச்சு நொறுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசியிருந்தாருங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப தரங்கெட்ட போகுது அப்படின்ற மாதிரி பெண்கள் எல்லாருமே சரி இவரை வந்து பேசியிருந்தாரு. இது சட்டசபையில ஒரு முறை பேசியிருந்தாரு. அந்த அளவுக்கு இது வந்து வெளியில வரல. ஆனா இப்போ நடந்தது ரொம்பவே பயங்கரமா பேசப்பட்டு வந்தது. ஆனா இந்த விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சைடு வந்து விஜய் சேதுபதி அவர்களை வந்து புறக்கணிக்கணும் இந்த நிகழ்ச்சி என்றாங்க. இந்த சைடு வந்து ஒருத்தர் வெளியே போயிட்டாரு, இவருக்காக வந்து மக்கள் எல்லாருமே வந்து போராட்டம் மாதிரி பண்ற மாதிரி மீம்ஸ் வழியா பண்ணிட்டு இருக்காங்க. இது எது சரி எது தவறுனே தெரியல. இது விருப்பப்பட்டு பாக்குறவங்க சில பேர் இருந்தாலும், ஆனா உண்மையா சொல்ல போனா இந்த நிகழ்ச்சி வந்து குழந்தைங்களோட பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம திரு கமலஹாசன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு 7 சீசனா தொகுத்து வழங்கின்னு இருந்தாரு. அவரு இந்த சீசனை வந்து எதனால இவர் 2 சீசனா நடத்தல, கமலஹாசன் எதனால வெளியேறினார் அப்படின்ற மாதிரி இப்பவும் பேசிட்டு இருக்காங்க. இதனாலதான் போல கமலஹாசன் இதுல இருந்து வெளியேற்றாரு, இப்ப விஜய் சேதுபதி வந்து மாட்டிக்கினாரு அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. உண்மையா சொல்ல போனா இந்த நிகழ்ச்சி வந்து சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உள்ள இருக்கிற தேர்வான போட்டியாளர்கள் சரியில்லை, நல்ல போட்டியாளர்களை தேர்ந்தெடுத்துனா இன்னும் என்டர்டைன்மெண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பவே கொஞ்சம் ஆரவாரமாவும் இருக்கும், கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் வந்து மக்கள் எல்லாருமே பாக்குறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில போட்டியாளர்கள் சொல்றாங்க. ஆனா மக்களாகி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உண்மையாவே இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி தடைப்பட வேணுமா அல்லது நல்ல போட்டியாளர்கள் உள்ளார வரணுமா அப்படின்றத உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.